மௌனமாய் தூரம் நின்றால் மீண்டும் ஒரு காதல் செய்ய கண்.
Hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரைவேட்லேருந்து பார்த்துருப்பீங்க. ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங் ரொம்ப ஷார்ட்டாக மாதிரி ப்ரைவேட்லேருந்து பார்த்த மாதிரி உங்களோட பிக்கோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச உங்களோட பிக்கோ ஆட் பண்ணி இது ரொம்ப ஷார்ட்டாக ரொம்ப க்யூட்டாக உங்களோட பிக்கை வந்து ஆட் பண்ணி எடிட் பண்ண சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சாலும் டீட்டில் வந்து பார்த்தலாம். ஃபஸ்ட் இந்த வீடியோ பண்ண பார்த்தா அலைட் மோஷன் அப்ளிகேஷன் அந்த ஆப் லிங்க் வந்து இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்குது. கூட அந்த ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணிங்க. ஆப் ஓப்பன் ஆப் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும். கீழே பார்த்தா கிரீனாக ப்ளஸ் அண்ட் கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் ஒரு ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் ஆப்ஷன்ஸ் பண்ண வந்து மேக் பண்ணிப்பேன். நான் டேரக்ட் லிங்க் வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து இருக்காது. ஆனால் லிங்க் எப்படி ஃபைண்ட் பண்ண சொல்கிற ஷார்ட் வந்து கொடுத்துருப்பேன். பார்த்து வந்து ஃபைண்ட் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இந்த புக் ஆப்ஷன் வந்து இம்போர்ட் வந்து பண்ணுங்க. இம்போர்ட் பண்ணிட்டு இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் வந்து பண்ணி கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே பார்த்தா ஒரு மியூசிக் லேயருக்கான ஆப்ஷன் இருக்கும். நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ஒரு இமேஜ் லேயர் சம் லேயர்லாம் யூஸ் பண்ண வந்து எடிட் பண்ணிப்பேன். அதுக்கான ஃபுல் லேயருக்கான எல்லாமே நான் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து தந்துருப்பேன். நீங்கள் வந்து எக்ஸாம்பிள் ட்ரை பண்ணால் இல்லை ப்ரெசென்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணால் ஃபுல் அண்ட் ஃபுல் இதில் வந்து ஆட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் சிம்பிளாக சொல்கிற ஸ்டெப் மட்டும் ஃபாலோ பண்ணி பிக்கு மட்டும் நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணால் மட்டுமே போதும். நீங்கள் சிம்பிளாக நீங்கள் வந்து எடிட் வந்து பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து சிம்பிளாக ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்து கீழே பார்த்தா குரூப் ஒன் சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். அதை சூஸ் வந்து பண்ணுங்கள். சூஸ் வந்து பண்ணிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு லைட் அட்ஜஸ்ட் பண்ணால் இது மாதிரி உள்ள பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இமேஜ்னு சொல்லிட்டு ஒரு லேயர் வந்து இருக்கும். இப்போ அந்த லேயர் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்லிட்டு நெக்ஸ்ட் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி லைட் அட்ஜஸ்ட் பண்ண சொல்ல உள்ள பார்த்தா ரேஜன் லேயர் ஆப்ஷன் இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள். மீடியம் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். எந்த பிக் வந்து ஆட் பண்ண அந்த பிக் வந்து ஃபஸ்ட்டு வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. நான் ஒன் ஒன் பிக் வந்து செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு இது மாதிரி பிக் வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இந்த பிக் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி ரேஜன் லேயருக்கு கீழே டவுனில் ஸ்க்ரோல் பண்ணால் இது மாதிரி ஃப்ரேமில் வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் லாஸ்ட் வரைக்கும் ஸ்க்ரோல் பண்ணி இந்த லேயர் வந்து எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிங்க. எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணி முடிச்சோன்னா நெக்ஸ்ட் இந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் சொல்கிற ஆப்ஷன் இருக்கு. செலக்ட் வந்து பண்ணிட்டு இங்கே பார்த்தா த்ரீ ஆப்ஷன் நிறைய ஃபோர் ஆப்ஷன் வந்து தேர்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஸ்கேல் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இந்த மாதிரி இந்த ஃப்ரேமில் வந்து கரெக்டாக தெரிற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி செட் வந்து பண்ணுங்க. செட் பண்ணி முடிஞ்சா லாஸ்ட் கரெக்டாக செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மேலே பார்த்தா ரவுண்ட் ரேஜென்ட் ஒன்னு சொல்லிட்டு ஒரு லேயர் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு லே ரவுண்ட் ரேஜென்ட் பாருங்கள். மேலே ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயரை சூஸ் பண்ணிவிட்டு இந்த எஃபெக்ட்டில் போய்ட்டு இங்கே பார்த்தா ஒரு லேயருக்கான எஃபெக்ட்டுக்கான லேயர் வந்து இருக்கும். இப்போ அந்த கண்ணாய்க்கான மே பக்கத்தில் ஒரு த்ரீ லைன் இருக்கு பாருங்க. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு உள்ள பார்த்தா ஒரு த்ரீ டாட் போட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் இது மாதிரி எஃபெக்ட் வந்து இது மாதிரி டீட்டில் வந்து ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். இது பார்த்தா காப்பி எஃபெக்ட்னு சொல்லிட்டு ஒரு லேயர் ஒரு லைன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி லேயர் வந்து வந்து காப்பி எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணிங்க. நெக்ஸ்ட் நீங்கள் ஆட் பண்ண லேயர் வந்து சூஸ் பண்ணிட்டு இமேஜ் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட்டில் போய்ட்டு இந்த த்ரீ டாட் போய்ட்டு பேஸ்ட் அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா அந்த எஃபெக்ட் வந்து ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட் அது மாதிரி கண்ணாய்க்கான மட்டும் ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ரிசல்ட் ஆன எஃபெக்ட் வந்து யூஸ் வந்து ஆகிடும். நெக்ஸ்ட்டு பேக் வந்துருங்க. ஃபுல்லாக பேக் வந்தீங்கன்னா நீங்கள் ப்ரொஃபைல் பார்த்து ஸ்டார்டிங் வந்து நம்ம செட் ஆகிடும். நெக்ஸ்ட் டைமில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் is two zero ஃபைவ்லேருந்து பார்த்தா உங்களுக்கு பார்த்தா இமேஜ் இமேஜ் சொல்லிட்டு கீழே பார்த்தா ஒரு one two three four layer இருக்குது. இந்த ஃபோர் லேயர் நீங்கள் நான் ஒன் ஒன் ஸ்டெப் வந்து ஒரு லேயர் சொல்கிறேன். இதே ஸ்டெப் வந்து மற்ற இருக்கிற த்ரீ லேயருக்கு வந்து ஃபாலோ வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட் இமேஜின் மென்ஷன் பண்ணிக்கிற லேயர் வந்து கிளிக் பண்ணுங்கள். கீழே பார்த்தா எடிட் குரூப் சொல்கிற ஆப்ஷன் அதை செலக்ட் பண்ணி லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணால் உள்ள அந்த லேயருக்கான ஒரு ஆப்ஷன் இருக்கும். நெக்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்துட்டு நெக்ஸ்ட் நான் ஃபஸ்ட் சொன்ன மாதிரி ஒரு இமேஜ் வந்து செலக்ட் வந்து பண்ணிங்க. செலக்ட் வந்து பண்ணிவிட்டு இந்த இமேஜ் வந்து லாஸ்ட் வரைக்கும் எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணி எடுத்துட்டு இந்த ஃப்ரேமில் வந்து செட் ஆகிற மாதிரி செட் பண்ணிங்க. கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிங்க. அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா நான் சொல்கிற ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணுங்க. ஃபஸ்ட் இமேஜுக்கான லேயர் சூஸ் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தா லெஃப்ட் சைடில் பார்த்தா மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார் ஒரு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் வந்து பண்ணால் இது மாதிரி வந்து இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். இதில் பார்த்தா இந்த ஏர் ஆப்ஷன் இருக்குது. அந்த ஏர் ஆப்க்கே பார்த்தா ஒரு ப்ளஸ் போட்டு ஒரு கீ ஃபேம் மாதிரி இதான் கீ ஃபேமுக்கான ஆப்ஷன். இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து செலக்ட் வந்து பண்ணுறதா இருக்கும். இப்போ நம்ம வந்து இந்த இந்த ஸ்டார்ட் வந்து வந்துடலாம். இந்த ஸ்டார்ட் வந்து ஜீரோ ஜீரோ அந்த இந்த பாயிண்ட்டுக்கு வந்துட்டு இந்த கீ ஃபேம் வந்து கிளிக் பண்ணால் இது மாதிரி அந்த இமேஜில் பார்த்தா ஒரு கீ ஃபேம் வந்து ஆட் ஆகும். ஆட் ஆகி முடிஞ்சு நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டுக்கு போங்க. லாஸ்ட்டில் போய்ட்டு லாஸ்ட்டில் போய்ட்டு டைம் பார்த்தீங்கன்னா two is two zero seven வந்து போய்ட்டு அங்கே ஒரு கீ ஃபேம், நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் போய்ட்டு அங்கே ஒரு கீ ஃபேம் இது மாதிரி வந்து ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிட்டு இப்போ வந்து ஸ்டார்டிங்கில் வந்துருங்க. ஸ்டார்டிங்கில் வந்துட்டு இந்த கீ ஃபேம் இங்கே இருக்குல்ல, இது வந்து இது மாதிரி வந்து லெஃப்ட் சைடில் வந்து மூவ் வந்து இந்த சைடு வந்து இந்த டைம் லைனுக்கு வந்துட்டு இந்த கீ ஃபேமுக்கான இந்த எண்டு வந்து வந்துட்டு இது மாதிரி வந்து லெஃப்ட்டில் வந்து இது மாதிரி வந்து மூவ் வந்து பண்ணுங்கள். இது மாதிரி ஐட் ஆகிற அளவுக்கு மூவ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு லாஸ்ட் எண்டு போய்ட்டு இந்த சைடு வந்து மூவ் பண்ணி விட்டுருங்க. ஓகே, இது மாதிரி ஐட் ஆகிற மாதிரி இது மாதிரி ஸ்ட்ரெயிட் லைனில் வந்து இந்த ரெட் லைன் வந்து இது மாதிரி மேலே மேலே மாதிரி இது மாதிரி லைன் வந்து போகக்கூடாது. ஸ்ட்ரெயிட் லைன் வந்து இது மாதிரி ஸ்ட்ரெயிட்டாகவே இருக்கணும். அது கரெக்டாக மேலே வந்து ரெட் லைன் வந்து ஷோ ஆகும் பாருங்கள். இது மாதிரி ஹைட் ஆகிற மாதிரி செட் வந்து பண்ணுங்கள். இது மாதிரி செட் பண்ணோன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு மூவ் வந்து கிடைக்கும். நெக்ஸ்ட்டு சேம் அதே இமேஜில் சூஸ் பண்ணிட்டு அந்த மூவ் வந்து போயிட்டு கரெக்டாக டைம் லைன் பார்த்தீங்கன்னா டபுள் ஜீரோ டுவெல் வந்து போயிடுங்க. அங்கே வந்து அந்த கீ ஃப்ரேம் கீழே ஒரு கிராஃப் மாதிரி ஒரு ஆப்ஷன் பாருங்க. அதை வந்து கிளிக் வந்து பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு நான் ஸ்க்ரீனில் பண்ணுற கிராஃப் வந்து நீங்கள் வந்து செட் வந்து பண்ணுங்கள். கரெக்டாக இது மாதிரி உங்களுக்கு வந்து பண்ணோன்னா இது மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். கரெக்டாக இது மாதிரி கிராஃப் வந்து நான் ஸ்க்ரீனில் பண்ணும்போது அந்த கிராஃப் வந்து செட் வந்து பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ண போகிறேன், நெக்ஸ்ட் இந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் போய்ட்டு காப்பி லேயர் கிளிக் பண்ணி எடுத்துங்க. அடுத்துட்டு சிம்பிளாக பேக் வந்துட்டு நெக்ஸ்ட் பார்த்தா இது மாதிரி மூவ் பண்ண சொல்லும். கரெக்டாக உங்களுக்கு வந்து இந்த எஃபெக்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடச்சிரும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் இமேஜ் லேயர் வந்து போயிட்டு நெக்ஸ்ட் எடிட் குரூப் வந்து கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் ஒரு நியூவாக ஒரு இமேஜ் வந்து ஆட் பண்ணிங்க. ஓகே, இந்த இமேஜ் வந்து ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட் இமேஜ் லாங் ப்ரெஸ் பண்ணி கேஸ் ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் ஆல்சோ எக்ஸ்பேண்ட் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இந்த லேயர் சூஸ் பண்ணிட்டு லேயர் காப்பியில் வந்து போயிட்டு கீழே பார்த்தா பேச ரயில் பாட்டில் ஸ்மால் ஒரு ஏர் ஆப்ஷன் அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற எல்லா ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணால் ஒயிட்டில் வந்து சேஞ்ச் ஆகிடும். அந்த ஃபஸ்ட்டாக இந்த இடத்துல இருக்கு பாருங்க அந்த எஃபெக்ட் நம்ம இப்போ கீ ஃப்ரேம் அட்ஜஸ்ட் பண்ணலாம். அந்த ஆப்ஷன் மட்டும் க்ரீனில் இருக்க மாதிரி செட் பண்ணிவிட்டு இந்த பேஷண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணினா இது மாதிரி உங்களுக்கு வந்து அந்த நீங்கள் அங்கே செட் பண்ண மூவ் வந்து இதுக்கு வந்து செட் ஆகிடும். இந்த இங்கே ஆட் பண்ணுற இமேஜும் அங்கே ஆட் பண்ணுற இமேஜும் சேம் ரேஷியோ இருந்தால் மட்டும் தான் உங்களுக்கு வந்து செட் ஆகும். இல்லைனா உங்களுக்கு வந்து ரேஷியோவில் வந்து டிஃப்ரெண்ட் எதுனா இருந்துச்சுன்னா ஜூம் ஆகிறதோ ஜூம் அவுட் ஆகிறதா இருக்கும். நீங்கள் வந்து கரெக்டாக அந்த எண்டு வந்துட்டு கரெக்டாக எண்டுக்கு இந்த டைம் லைனில் வந்துட்டு கரெக்டாக மூணு ட்ரெஸ் வந்து போய்ட்டு கரெக்டாக இந்த ஃப்ரேம் வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ரிசல்ட் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இதே மாதிரி லாஸ்ட் லாஸ்ட் வரையும் எல்லா லேயருக்கும் அந்த ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணி முடிச்சோம். ஸ்டார்டிங் வந்துருங்க. ஸ்டார்டிங் வந்து ப்ளஸ் செலக்ட் பண்ணுங்கள். ஒரு ஷேப் வந்து ஆட் பண்ணிட்டு மேலே த்ரீ செலக்ட் பண்ணிட்டு ஃபில் கம்ஸ் கிளிக் பண்ணிட்டு லாஸ்ட் வரையும் ஸ்க்ரோல் பண்ணி எக்ஸ்பாண்ட் பண்ணி பண்ணிங்க. நெக்ஸ்ட் எஃபெக்ட் கீழே பாருங்க, ரைட் சைட் டவுனில் கிளிக் பண்ணிட்டு ஆட் எஃபெக்ட் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணால் அதர்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இப்போ தான் ஃபஸ்ட் லைனில் தேர்டாக காப்பி பேக்ரவுண்ட் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணி ஸ்டா ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக அந்த காப்பி வந்து பேக்ரவுண்ட் வந்து காப்பி எடுத்துக்கும். நெக்ஸ்ட் லே அதே லேயர் சூஸ் பண்ணிட்டு எஃபெக்ட் போய்ட்டு ஆட் எஃபெக்ட் வந்து போங்க. போயிட்டு கீழே பார்த்தா கலர் அண்ட் லைட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் அதை செலக்ட் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணால் கீழே வந்து தேர்ட் லைனில் தேர்டாக ஒரு ஆப்ஷன் பாருங்கள், சேஷன் வைப்ரன்ஸ் சொல்லிட்டு அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டாண்டர்ட் செட்டிங் வந்து கிளிக் பண்ணிவிட்டு இப்போ சேஷன் வைப்ரன்ஸுக்கான த்ரீ லைன் வந்து கிளிக் பண்ணால் இது மாதிரி வந்து ஷோ ஆகும். இதில் பார்த்தா இந்த வேல்யூ வந்து மேலே டாப்பில் இருக்க வேல்யூ வந்து ஃபோர்டீன் வந்து செட் பண்ணுங்கள். கீழே வந்து ஒன் பாயிண்ட் நைன் வந்து செட் பண்ணுங்க. ஓகே, இந்த அளவுக்கு செட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்த்தா ஒரு சூப்பரான ஒரு கலர் டோன் வந்து கிடைக்கும். இதே உங்கள் பிக்கு வந்து கலர் டோன் வந்து ஓகேலாம் செட் பண்ணிங்க. இந்த பிக்குக்கான கலர் டோன் இந்த லெவல் தான். நீங்கள் வேறு பிக்கு சூஸ் பண்ணால் வேறு அதுக்கு பிக்குக்கான கலர் டோன் வந்து செட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் சிம்பிளாக பேக் வந்துட்டு மேலே பார்த்தா செட்டிங் பதில் யாருக்கான பட்டன் வந்து கிளிக் வந்து பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு கரெக்டாக வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் வந்து பண்ணிங்க. வீடியோ வந்து ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சால் சேவ் ஆப்ஷன் பண்ணி உங்கள் கேலரி வந்து வீடியோ வந்து சேவ் பண்ணுங்க. இதை மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோ மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். டாடா பாய்.